ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு சூப்பரான ஜாப் வேக்கன்ட் தான் பார்க்க போகிறோம். டாடா குரூப் ஆஃப் கம்பெனியில் இருக்க ஜாப் வேக்கன்ட் கொடுத்துருக்காங்க. ஜாப் லொக்கேஷன் பொறுத்தளவுக்கு புலிவாக்கம் திருவள்ளூர் லொக்கேஷனில் ஜாப் வேக்கண்ட் இருக்குது. அதுக்கப்புறம் ஒரகடம் லொக்கேஷன்லேயும் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. எக்ஸ்பீரியன்ஸ் கேண்டிடேட்ஸ் மட்டும்தான் ஜாப் வேக்கண்ட்க்கு எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. 2 to 4 years வந்து உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இங்கே வந்து store, supply chain, line assembly இந்த மாதிரியான ஒர்க்குக்கு ஆட்கள் எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஆண்கள் மட்டும்தான் ஜாப் வேக்கன்ட்க்கு எலிஜிபிள்னு சொல்லியிருக்காங்க. ஏஜ் லிமிட் பொறுத்தளவுக்கு 18 வயசுலேருந்து 30 வயசுக்குள்ளே இருந்தால் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். குவாலிஃபிகேஷன் பொறுத்தளவுக்கு டிப்ளமா, பிஇ, எனி டிகிரி முடிச்சிருந்தா அப்ளை பண்ணிக்கலாம். 2 ஷிஃப்ட்டு தான் இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. 8 ஹவர்ஸ் நீங்கள் ஒர்க் பண்ணுற மாதிரி இருக்கும். சேலரி ரேஞ்ச் பொறுத்தளவுக்கு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் பொறுத்து சேலரி வந்து வேரி ஆகும். நீங்கள் வந்து கால் பண்ணுறவங்களுக்கு நாங்கள் சேலரி வந்து ஃபுல் டீட்டெயில்ஸையும் சொல்லுவோன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் கால் பண்ணுறவங்களுக்கு சொல்லுவாங்க. இங்கே வந்து ஃபுட்டு வந்து கம்பெனி தரப்புலேருந்து ப்ரொவைட் பண்ணுவாங்க. எந்தெந்த ஏரியாவுக்குலாம் டிரான்ஸ்போர்ட் வசதி செஞ்சு தராங்க அப்படின்னா திருவள்ளூர், ஸ்ரீபெரும்புதூர், ஒரகடம், வாலாஜாபாத் லொக்கேஷனுக்குலாம் டிரான்ஸ்போர்ட் வசதி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஜாப் பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா டிஸ்பிளேல தெரிய ஹெச்ஆரோட கான்டாக்ட் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். கால் பண்ணி ஃபுல் டீட்டெயில்ஸு தெரிஞ்சுட்டு ஜாபில் போய் ஜாயின் பண்ணிக்கோங்க. வேலை தேடும் அனைத்து ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி சர்க்கிளில் ஷேர் பண்ணுங்கள். நம்ம வீடியோக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you.